Hello friends, welcome back to our channel KaNiSh Impon and Fashion Jewelry. Sorry friends, ரொம்ப நாளாக வீடியோஸ் போட முடியல. ஸோ இன்றைக்கி தான் வீடியோஸ் போடுறேன். ஸோ லாஸ்ட் வீடியோக்கான லக்கி வின்னர் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துடலாம். ஏன்னா வந்து என்கிட்ட இன்னொரு ஃபோன் இல்லை. ஸோ வந்து நான் கமெண்ட் பிக்கர் மூலமாக தானே வந்து செலக்ட் பண்ணுறோம். ஸோ இன்னொரு ஃபோன் வேணும், என்கிட்ட இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்து லக்கி வின்னரை வந்து நான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அட்டிகையும் டாலர் செயினும் தனித்தனியாகவும் நான் ப்ரைஸ் சொல்லிடுறேன், கோம்போவும் ப்ரைஸ் சொல்லிடுறேன். கோம்போவாக எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது கண்டிப்பாக. தனித்தனியாக எடுத்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் வரும். இன்றைக்கி இது வந்து இப்போ நீங்கள் கையில் இருக்க பார்த்தா நல்ல பெரிய சைஸ் டாலரு நான் சொல்லிடுறேன். என் கையே ரொம்ப பெருசாக இருக்கும் பாருங்கள். என் கை நல்லா பெருசாக இருக்கும். ஃபுல் க்ளோஸ்டு ஐம்பொன் நல்லா ஹெவியாக இருக்குது இந்த டாலரு, நல்ல பெரிய டாலரு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1400 rupees, sorry 1490 rupees வரும். 30 இன்ச்சஸ்ஸு. உங்களுக்கு வந்து 26 இன்ச்சஸ் வேணும்னா வந்து உங்களுக்கு 100 ருபீஸ் லெஸ் ஆகும். நிறைய பேர் வந்து 26 இன்ச்சஸும் கேட்குறீங்க. ஸோ வந்து நான் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். இப்போ நான் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ். 30 இன்ச்சஸோட ப்ரைஸ் வந்து 1490 ருபீஸ் வரும். ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வந்து ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் தான். கோம்போவாக அதே நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதுவும் இல்லாமல் ஆஃபர் ப்ரைஸ்லேயும் கிடைக்கும். இப்போ வந்து இதுக்கு மேட்சிங்காக வந்து ஒரு அட்டிகை பார்த்துடலாம். இந்த அட்டிகை வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ லாஸ்ட்டாக வந்து நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, ஸ்டாக் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். இப்போ எல்லாமே ரீஸ்டாக் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு மேட்சிங்காக வந்து பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்னில் அட்டிகை, இதுவும் ஃபுல் க்ளோஸ்டு தான். அப்படியே பார்க்க கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து அட்டிகையோட ப்ரைஸ் மட்டும் வந்து உங்களுக்கு 460 ருபீஸ் வரும். ஸோ இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1950 வரும். ஆஃபரில் வந்து 100 ருபீஸ் லெஸ் பண்ணி உங்களுக்கு 1850 ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரும். 1000 கால்ஸ் வந்து பண்ணாதீங்க. ஏன் கால்ஸ் பண்ணாதீங்க நம்ம சொல்கிறோன்னா, நிறைய பேர் வந்து இது பிடிச்சிருக்கு அது பிடிச்சிருக்கு சொல்கிறீங்க. கால்ஸில் வந்து நம்மளால் வந்து எதையுமே வந்து ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஏன்னா நிறைய ஜுவல்ஸ் இருக்கும், நிறைய பேர் வந்து மெசேஜ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் எது கேட்குறீங்கன்னு நமக்கு தெரியாது. அந்த ரீசனுக்காக தான் கால் பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ வந்து யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். மெசேஜாக நீங்கள் போடலாம், இல்லை வாய்ஸ் மெசேஜ் அனுப்பும்போது வந்து ஒரு ரெக்கார்ட்ஸ் இருக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு நமக்கு வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் கால்ஸ் நிறைய பேர் வந்து கால்ஸ் பண்ணுறீங்க, இல்லைனா நிறைய பேர் பயப்படுறீங்க நம்ம எப்படி ஆர்டர் போடுறது, நீங்கள் கால்ஸ் அட்டன் பண்ணலாம், அந்த பயம்லாம் உங்களுக்கு வேண்டாம். கண்டிப்பாக வந்து மெசேஜ் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். சப்போஸ் வந்து நம்ம பேக்கிங் பண்ணி அனுப்பி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் கால்ஸை வந்து கண்டிப்பாக நாங்கள் அட்டன் பண்ணுவோம். ஸோ சுச்சுவேஷன் தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனில் மட்டும் கால் பண்ணுங்கள். மற்ற ரீசனில் வந்து கால் பண்ண வேணாம். புக்கிங் வந்து வெரி சிம்பிள். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் மெசேஜ் மூலமாகவோ இல்லை வாய்ஸ் மெசேஜ் மூலமாகவோ நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இது பார்த்துட்டு இருக்க டாலர் செயின் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஆனால் செயின் மட்டும் நான் வந்து வேறு செயினில் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நியூ கலெக்ஷன் வந்திருந்தது இந்த செயின். ஸோ எனக்கு பிடிச்சதுனால இந்த செயினை போட்டிருக்கேன். நல்லா வந்து ஒரு 6லேருந்து 7 பவுன் செயின் மாதிரி இருக்குது. இது வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ நல்லா வந்து திக்காக இருந்தது இந்த செயின். ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது. எப்போவுமே நம்ம பட்டை செயினில் தானே போடுறோம். ஸோ அதுக்கு பதிலாக ஒரு சேஞ்சஸ். நிறைய பேர் வந்து பட்டை செயினில் தான் எனக்கு இந்த டாலர் செயின் வேணும்னா உங்களுக்கு கண்டிப்பாக கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பட்டை செயின்லேயே உங்கள் டாலர் செயின் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நமக்கு யார் யாருன்னு தெரியல, நம்பர்ஸ் எல்லாம் டெலீட் ஆகிட்டு இருக்குது. ஸோ வந்து வேண்டுறவங்க உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லிமிட்டடாக தான் ஸ்டாக் வந்து வந்திருக்குது இதெல்லாம். ஸோ நிறைய பேர் வந்து அப்புறம் அந்த மல்டி கலர் அட்டிகை கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நமக்கு ஸ்டாக் கிடைக்கல. நான் ட்ரை பண்ணேன், கண்டிப்பாக கிடைக்கல. மறுபடியும் கிடச்சா கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த அன்னம் டிசைன் மட்டும் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து கோம்போ வந்து இதே மல்டி கலருக்கு நான் வந்து ஒரு செட் பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். 890 ருபீஸ் வரும். ஏன் இது 890 ருபீஸ் வருது? 950 ருபீஸ் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன். 30 இன்ச்சஸில் வந்து இந்த பட்டை செயின் டைப்பில் 30 இன்ச்சஸில் வந்து இந்த செயின் டைப்பில் வந்தால் உங்களுக்கு இந்த டாலருக்கு இந்த செயின் வந்தால் 950 ருபீஸ் வரும். நான் அதையும் சொல்லிடுறேன். ஸோ இந்த செயினில் வர்றதுனால வந்து உங்களுக்கு 890 ருபீஸ் வரும். ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வந்து 50 ருபீஸ் தான். ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் தான், பேக்கிங் சார்ஜஸ் எல்லாமே சேர்த்து. ஸோ இதுக்கு கொம்போ வந்து ஒரு அட்டிகை பார்த்துடலாம். ஸோ இதுக்கு மேட்சிங்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டை செயினில் ஹார்டின் ஷேப் செயினில் இருக்கக்கூடிய ஒரு அட்டிகை. இது வந்து மல்டி கலரில் இருக்குது. ஸோ இதுக்கு மேட்சிங்காக வந்து இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து பால் டைப் செயினில் கொடுத்துருந்தோம். ஸோ நீங்கள் தனித்தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் தனித்தனியாக வாங்கும்போது ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ மறுபடியும் நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ இதோட கோம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1360 வரும் கோம்போவோட ப்ரைஸு. ஸோ ஆஃபரில் வந்து உங்களுக்கு 1290 வரும். ஆஃபரில் சொல்லிடுறேன். இதோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1290 வரும். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கோம்போடு எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங் தான், கண்டிப்பாக ஃப்ரீ ஷிப்பிங் கொடுப்போம். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு ரூபி ஸ்டோன்ஸு. ரூபி ஸ்டோன்ஸ் எப்போவுமே நம்மக்கிட்ட வந்து ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய நிறைய பேர் கேட்பீங்க. ரூபி ஸ்டோன்ஸில் வந்து எனக்கு வந்து டாலர் செயின் நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. ஸோ இப்போ தான் ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஆனால் இது வந்து சிங்கிள் பீஸ் தான் கிடச்சிது. ரொம்பவே அழகாக இருந்தது. வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 750 ருபீஸ் வரும். ஆஃபரில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இதுவும் நான். ஷிப்பிங் காஸ்ட் வந்து 50 ருபீஸ் வரும். 30 இன்ச்சஸ் செயின். உங்களுக்கு பட்டை செயினில் வேணும்னா கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். 100 ருபீஸ் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் பட்டை செயினில் வேணும்னா. ஸோ வந்து இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் இந்த செயின் இது பண்ணேன். இதுக்கு வந்து கோம்போ வந்து நம்ம அட்டிகை பார்க்க போகிறது இல்லை. இதுக்கு கோம்போ வந்து நம்ம ஒரு ஜிம்கி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த ஜிம்கி. ஒரு ஃபார்மிங் ஜுவல்லர்ஸ் 1 கிராம் பேட்டர்ன் வந்து ஜிம்கி. இது ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. இந்த ஜிம்கி மட்டும் உங்களுக்கு தனியாக வேணால் 300 ருபீஸ் வரும். ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் 50 ருபீஸ் வரும். ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரூபி ஜிம்கி மேலே மட்டும் ரூபி ஸ்டோன்ஸ் வந்துட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஜிம்கி கொடுத்துருவாங்க. அப்படியே பார்க்க கோல்டு மாதிரியே இருக்குது. லைட் வெயிட்டில் ஒரு 4 கிராம் ஜிம்கி, 4லேருந்து 5 கிராம் ஜிம்கி சொல்லலாம் இந்த சைஸ்க்கு. ரொம்பவே அவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஜிம்கி. இதுவும் லிமிட்டாக தான் வந்திருக்கு ஸ்டாக்கு. ஸோ இதுக்கு வந்து நல்ல மேட்சிங்காக இருந்தது. ஸோ நான் வந்து இதுக்கு வந்து இது கோம்போவாக செட் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்துடலாம். கோம்போவோட ப்ரைஸ் பார்த்துடலாம்.
இதோட கோம்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1050 வரும். ஆஃபரில் வந்து உங்களுக்கு 950 வரும் இந்த கோம்போ செட்டோட ப்ரைஸு. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்புகிறவங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்புங்க. இல்லைனா நம்ம திருப்பி வந்து என்கொயரி இது செக் பண்ண வேண்டியதாக இருக்குது ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 950 ருபீஸ் வரும் கோம்போவோட ஃப்ரீ ஷிப்பிங். இந்த ஜிம்கி வந்து உண்மையாகவே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த டாலர் செயினோட இந்த ஜிம்கி ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லாமே செயின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த் கேரண்டி செயின் தான். நிறைய பேர் கேட்குறீங்க கேரண்டி இருக்கான்ட்டு. இது எல்லாமே கேரண்டி செயின் தான். இதோட ப்ரைஸ் வந்து 950 ருபீஸ். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு நியூ டைப் வந்து டாலர் செயின் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபுல் க்ளோஸ்டு, நல்லா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா வந்து கனமாக இருக்குது. பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கும். இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங் ஜுவல்லர்ஸு. ஸோ ஃபார்மிங் chain பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், மைக்ரோ விட ஃபார்மிங் செயின் கொஞ்சம் காஸ்ட் வரும். ஏன்னா வந்து அப்படியே வந்து 916 கோல்டு மாதிரியே இருக்கும், கண்டுபிடிக்கவே முடியாது கோல்டு ஜுவல்லர்ஸோட. இது ஓவல் ஷேப், எஸ் பேட்டர்ன் இல்லாமல் ஓவல் ஷேப்பில் இருக்குது. எஸ் பேட்டர்ன் செயினும் இருக்குது இந்த செயின் டைப்பில் நம்மக்கிட்ட. இது வந்து 26 இன்ச்சஸில் இருக்குது செயின். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நான் ஆஃபர்லேயே சொல்லிடுறேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 750 ருபீஸ் வரும். ஃபார்மிங் ஜுவல்லர்ஸ் இந்த செயின் மட்டுமே உங்களுக்கு 400 500 என்னமோ வரும், சம்திங் வரும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு செயின் மட்டும் வேணால் நீங்கள் தனியாக வந்து உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணிவிட்டு. ஸோ இதுக்கு கொம்போ வந்து நம்ம ஒரு முகப்பு செயின் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த முகப்பு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது 400 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து ரீஸ்டாக் ஆயிருக்கு. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து 2 கலர்ஸ் வந்திருக்கு, மல்டி கலரும் வந்திருக்கு. இந்த முகப்பு மட்டும் நீங்கள் வேணும்னா தனியாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த முகப்பில் வந்து மல்டி கலரும் வந்திருக்கு. நான் காட்டுறேன், அதையும் காட்டுறேன் பாருங்கள். மல்டி கலரும் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 400 ருபீஸ் வரும். லாஸ்ட்டாக வந்து நான் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருந்தேன். ஸோ பரவாயில்ல, இப்போயும் நான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்குறேன். ஈச் வந்து ஈச் வரும். ஸோ நம்ம ரெண்டாக வச்சு காட்டுறோம். நிறைய பேர் ரெண்டுமே சேர்த்தா சிஸ்டர்லாம் கேட்குறீங்க, இந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. ஈச் கலர் தான் வரும். ஸோ வந்து நான் இதுக்கு வந்து இந்த கலர் வந்து மேட்ச் பண்ணுறேன். ஃபுல் ஒயிட்டில் வேணும்னாலும் இருக்குது. ஸோ இதோட கோம்போட ப்ரைஸ் பார்த்துடலாம். இந்த கோம்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 ருபீஸ் வரும், free shipping. 950 rupees free shipping. நான் வந்து இன்னொன்று ஒன்று சொல்லிடுறேன். இப்போ இன்றைக்கி வீடியோவில் வந்து இப்போ நீங்கள் நிறைய பேர் 2 கோம்போ 3 கோம்போ எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் 100 ருபீஸ் லெஸ் பண்ணிடுறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் மட்டும் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் இப்போ வந்து நீங்கள் 2 கோம்போவாக நான் எடுத்துக்கிறேன், 3 கோம்போ எடுத்துக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னும் உங்களுக்கு 100 ருபீஸ் லெஸ் ஆகும். நான் அதையும் மென்ஷன் பண்ணிடுறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த டாலர் chain, இது 450 ருபீஸ் வரும். நான் ஏற்கனவே லாஸ்ட்டாக சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து ஓம் டாலர் கேட்டிருந்தீங்க. நம்ம இன்னும் chain வந்து அட்டாச் பண்ணல, ஓம் டாலர் வந்திருக்கு. ஸோ லாஸ்ட்டாக வந்து இந்த பட்டை செயினில் வந்து நம்ம இந்த ஓம் டாலர் வந்து நம்ம அட்டாச் பண்ணியிருந்தோம். ஓம் டாலர் வந்திருக்கு. ஸோ வந்து வேணுன்றவங்க நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த செயினில் வந்து ஓம் டாலர் வரும், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஃபுல் க்ளோஸ்டு தான், பெருசாகவே இருக்கும் டாலரு. அப்புறம் வந்து நிறைய பேர் கஜலட்சுமி டாலர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணது தான் நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதில் சிலது வந்து நியூ கலெக்ஷன்ஸு. ஸோ கஜலட்சுமி டாலர் வந்து லாஸ்ட்டாக ஆரம் டைப் கேட்டிருந்தீங்க. ஆரம் எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு சிஸ்டர்ஸ். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கஜலட்சுமி டாலர் பட்டை செயின்லேயே நான் வந்து லிங்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பட்டை செயின் தான் கேட்குறீங்க. ஸோ நிறைய டைப் செயின் இருக்குது. வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். செயின் வந்து வேறு செயின் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம், மல்டி கலர். ஸோ இதுவும் வந்து நமக்கு ஸ்டாக் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் தான் கிடச்சிது. நான் அதையும் சொல்லிடுறேன். இந்த சேம் பேட்டர்ன் கிடைக்கல. ஸோ சிங்கிள் பீஸ் தான் கிடச்சிருக்கு. ஸோ வந்து ஃபுல் க்ளோஸ்டு சேம் பேட்டர்ன். லாஸ்ட்டாக எல்லோரும் நிறைய பேர் என்கிட்ட கேட்டதில் சேம் பேட்டர்ன், அதே சைஸ் பெரிய டாலரு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1490 ருபீஸ் வரும். ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும் 50 ருபீஸு. ஃபெஸ்டிவலுக்காக தான் நான் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருந்தேன். இந்த வாட்டி வந்து ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ இதுக்கு வந்து அட்டிகை வந்து நம்ம மேட்சிங் பார்த்துருக்கோம். ஸோ இந்த அட்டிகை தான் இதுக்கு மல்டி கலர் அட்டிகை, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவும் பட்டை செயின் தான். ஸோ இது பெரிய பட்டை செயினில் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். பட் இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 450 ருபீஸ் வரும். ஆஃபரில் தான் சொல்லிகிட்டு இருக்கேன், அட்டிகை மட்டும். ஸோ இதோட கோம்போட ப்ரைஸ் பார்த்துடலாம். இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1940 ருபீஸ் வரும். ஆஃபரில் சொல்கிறேன் 1800 கொடுத்துறேன். 140 ருபீஸ் லெஸ் பண்ணிடுறேன் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ ஃப்ரீ ஷிப்பிங்கோட சேர்த்து உங்களுக்கு 190 ருபீஸ் லெஸ் ஆகுது. நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சிங்கிள் பீஸ் இருக்கனால நான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கேன். பியூர் ஐம்பொன் டாலரு, ஸ்டோன்ஸ் எல்லாம் ஃபுல் க்ளோஸ்டு. ஸோ வேறு அட்டிக்கை வேணுனாலும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். தனித்தனியாக வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் பார்த்துட்டு பார்த்தா ஒரு new type of dollar chain. இதோட செயின் வந்து நான் நல்லா வந்து லென்த்தியாக 30 இன்ச்சஸ் செயினில் வந்து லிங்க் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து ஒரு சாரீ கட்டி நம்ம வேர் பண்ணும்போது ஒரு சிம்பிளாக ஒரு சாரீ, ஒரு காட்டன் சாரீ கட்டி வேர் பண்ணால் கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த டாலர் செயின். இதுவும் பியூர் ஐம்பொன் ஃபுல் க்ளோஸ்டு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு 650 ருபீஸ் வரும். ஸோ சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ நிறைய வந்து டாலர் செயின்லாம் வந்து நிறைய அங்கேயே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு நமக்கு மார்க்கெட்லேயே. ஸோ வந்து அவங்க வந்து நமக்கு சிங்கிள் பீஸ் தான் இது பண்ணியிருக்காங்க. ஸோ சிங்கிள் பீஸ் தான் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட ஷார்ட் செயின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ விநாயகர் பெண்டன்ட் கேட்டிருந்தீங்க. ஸோ அதெல்லாமே ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஸோ அம்மன் இது கேட்டிருந்தீங்க. இது எல்லாமே கேஸ்டிங் டைப்பு. இதில் பாருங்கள், கிருஷ்ணரை வந்து லீஃபில் வந்து கிருஷ்ணர் இருக்கார்.
ஸோ இது எல்லாமே தனித்தனியாக வேணுனாலும் கிடைக்கும் உங்களுக்கு, செயினில் வேணுனாலும் கிடைக்கும். ஸோ வாட்ஸ்அப்பில் வேணும்னா வந்து நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இது பல டிசைன் சொல்லுவாங்க, அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு மேட்சிங்காக தோடோடு இருக்குது. நீங்கள் தனித்தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். இது தனித்தனியாக வேணால் இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 300 ருபீஸ் வரும். ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும், 100 ருபீஸ் வரும். ஸோ இந்த இயரிங் வந்து 150 ருபீஸ் தான் வரும். ஸோ இது ரெண்டும் சேர்த்து வந்து உங்களுக்கு 450 ருபீஸ். ஆஃபரில் வந்து 390 ருபீஸ் வந்து வரும், free shipping. So single piece தான் இருக்குது, அதனால தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கேன்.